அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு எண்பது வருஷத்துக்கு முந்தின ஒரு பித்தளை டம்ளர். வரி வரியாக போட்டு அழகாக இருக்குது. கீழே வந்து இப்படி கால் வச்சதாக இருக்குது. அந்த காலத்து டம்ளர் ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சு செஞ்சுருக்காங்க. ரொம்ப பழசுங்கிறதால விண்டு போயிருக்கு. மேல் பகுதியும் பிஞ்சு போயிருக்கு. நல்லா வரி வரியாக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டம்ளராக இருக்குது. கொஞ்சம் ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதனால தான் அது வந்து மேலே வந்து விண்டு போயிருக்கு. நல்ல கனத்த இதாக இருந்தால் விண்டு போகாமல் இருக்கும். அடியிலலாம் ஆனால் நல்லா கனமாக இருக்குது அந்த ஸ்டாண்டு கொடுத்தது. அதனால் அது ஒன்றும் நெளியாமல் அப்படியே இருக்குது. இப்போ பழக்கத்தில் இல்லைனாலுமே நல்லா கலராக அப்படியே இருக்குது. கலர் மாறாமல் வரி வரியாக கோடு போட்டு டிசைன் போட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இது என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஜோதியோட அம்மா. இது அவங்க முந்தி நல்லா யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ தான் அது வெண்ட உடனே இப்போ யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நன்றி, வணக்கம்.